என் இணையவழி நண்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அழகிய பகுதி இது பாகனேரி என்று அழைக்கப்படுகிற சிவகங்கை மாவட்டத்தின் பிற்பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த ஒரு அழகிய கிராமம். ஒருபுறம் அழகிய வயல்வெளிகள் விளைந்து கதிருக்கு தயாரான நிலையில் இருக்கிறது. மறுபுறம் நீரோடை. இதில் இந்த நீரோடையில் எந்தவித ஆக்கிரமிப்புகளும் எந்தவித ஆக்கிரமிப்புகளும் இல்லாமல் வேலிக்கருவை, காட்டுக்கருவை போன்ற முட்செடிகளும் இல்லாமல் தெள்ளந்தெளிவாக இருக்கின்ற ஒரு நீரோடையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அழகிய சாலை, மறுபுறத்தில் விளைந்து நிற்கின்ற நெற்கதிர்கள், இப்படி சாலை நடுவே அழகிய வாகனங்கள் செல்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரு புறங்களிலும் அழகிய மரங்கள் நட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல ஒவ்வொரு நீர்நிலைகளையும் நாம் அவற்றை பாதுகாத்து வந்தால் அது தக்க முறையில் நமக்கு பயன் தரும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என் நண்பர்களே. இது போன்ற நல்ல பல தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.